என் அன்பு குழந்தையே, இன்று இரவு நிச்சயமாக இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உறங்கும் பொழுது உன்னுடன் ஒரு பொருளை வைத்துவிட்டு உறங்கினாலே போதும், உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உனக்கு தெளிவாக மாறும். அது மட்டுமல்ல, தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் கண் முன்னே வராது. அது மட்டுமல்ல, தெய்வ சக்திகள் உன்னோடு இருப்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பொருள் நீ அறிந்திருக்கலாம். சில நேரங்களில் உனக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். என் குழந்தையே, தெரியாத பட்சத்தில் இதுவே இத்தனை நாட்கள் நாம் தெரியாமல் இருந்திருக்கிறோமே என்று நீ ஆச்சரியமாகத்தான் நினைத்து பார்ப்பாய். இந்த கருப்பன் தக்க சமயத்தில்தான் உனக்கான இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத கற்பனைகள், எதை எதையோ நினைத்து எந்நேரமும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதில் ஒரு விதமான பயத்தையும் நீ வைத்து கொண்டுதான் இருக்கிறாய். எதை எதையோ தேவையில்லாமல் நினைத்து நீ நிம்மதியில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, சில நேரங்களிலெல்லாம் எதற்காக கவலைப்படுகிறோம் என்பது உனக்கே தெரியவில்லை. என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், இது என்ன வாழ்க்கை, நான் எதை பற்றி சிந்திக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. அப்படியானால் என்னுடைய மனநிலை என்ன? நான் சாதாரணமாகத்தான் இருக்கின்றேனா? என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கிறது? யாராவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் நமக்கும் இது போன்று நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை அறியாமலேயே உன்னை பற்றி கொண்டு விடுகிறது. நான் என்னதான் செய்ய நினைப்பது என்று மனதிற்குள் எந்நேரமும் குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்துவிட்டால் எங்கே தனக்கும் இதுவெல்லாம் நடந்து விடுமோ என்ற கற்பனையிலும் நீ மூழ்கி விடுகின்றாய். உனக்கான தெளிவு வேண்டும் என்று என்னிடத்தில் இப்போது கேட்டு நிற்கிறாய் அல்லவா? என் செல்லமே, இந்த கருப்பன் மூலம்தான் உனக்கு நல்ல ஒரு தெளிவும் நல்ல எண்ணங்களும் கிடைக்கப் போகிறது. அதை நீ நம்பி வந்துவிட்ட பிறகு உன் அப்பன் உனக்கு இதையெல்லாம் கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் செல்லமே, உன் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நீ நீக்கிவிட வேண்டும். இந்த அப்பன் என்றும் உனக்கு துணையாகவே இருக்கிறேன். நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உனக்கு எந்தவித கஷ்டங்களும் தீய எண்ணங்களும் ஆபத்தும் ஏற்பட்டு விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ என்னுடைய அன்பினை முழுவதுமாக பெற்றிருக்கின்றாய்.
நீ என்னை எப்பொழுது அழைத்தாலும் நான் உனக்காக உடனே ஓடி வந்து உன் மனநிலையை மாற்றிக் கொடுத்து உன் எண்ணங்களை தெளிவாக செய்து கொடுப்பேன். இன்று இந்த அப்பனை நீ எதற்காக தேடி வந்தாயோ அதுவெல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் செல்லமே, நீ இன்று உறங்கச் செல்லும் முன்பு நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை உன் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். அதற்கு பிறகு உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் தெளிவாகிவிடும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நேர்மறையான எண்ணங்களாக மாறிவிடும். ஏன் இத்தனை நாளும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், நிம்மதியில்லாமல் எதையெதையோ நினைத்து கொண்டிருந்தோம், அதுவெல்லாம் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். அது மட்டுமல்ல, இனி உனக்கு எந்த ஒரு பயமும் இருக்கப் போவது இல்லை. இதற்கு முன்பு நீ செய்த தவறுகள் எல்லாம் உன் கண்முன்னே வந்து நிற்கும். இனிமேல் ஒருபோதும் இது போன்று எண்ணங்களை எல்லாம் நினைக்கக்கூடாது என்பதையும் நீயாகவே புரிந்து கொண்டு விடுவாய். என் தங்கமே, மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கத்தான் செய்யும். எல்லோருடைய எண்ணங்களும் எல்லோருடைய உடல் நிலைகளும் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஒருவருக்கு ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை போலவே மற்றவருக்கும் நடக்கும் என்று நம்மால் உறுதியாக சொல்லிவிட முடியாது அல்லவா? முதலில் அந்த தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் என்ன நடந்தாலும் ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீயாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த கருப்பன் கொடுத்து விடுவேன். அதனால் உனக்கு எந்த ஒரு பயமும் இனி வேண்டாம். என் தங்கமே, பிறப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. இன்று பிறந்த நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். நாளை இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக வரும். இன்று நாம் பார்ப்பவர்களெல்லாம் நாளை பார்க்க முடியுமா என்பது எல்லாம் நிச்சயம் கிடையாது. அதற்காக நமக்கு எப்பொழுது இறப்பு வரும் என்று அதையே நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருந்தால் அது சாத்தியம் இல்லாத விஷயம் அல்லவா? உன்னால் எப்பொழுதுமே இதையே நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் உன் மனதில் இருந்து விட்டால் எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும்? என் தங்கமே, வாழும் வரை நாம் நன்றாக வாழ்வோம் என்ற மனநிலை வந்தால்தான் உனக்கான நம்பிக்கை பிறக்கும். இந்த எண்ணமானது உன் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒருவருடைய விதியினை யாராலும் மாற்ற முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ பிறக்கும் பொழுது உனக்கானது எல்லாம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இன்று எப்படி உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீ செய்து வருகிறாயோ அதுபோலத்தான் உனக்கான காலம் வரும்போது நீ இங்கிருந்து சென்றுதான் ஆக வேண்டும். அதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அனுபவித்து வாழ வேண்டும். இதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும்.
என் குழந்தையே, உனக்கு இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வராமல் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நாம் என்ன அடைய நினைக்கின்றோமோ அது எல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இந்த கருப்பன் உனக்கான நல்ல தெளிவினை புகட்டத்தான் இந்த பொருளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் பிள்ளையே, அது என்ன பொருள் என்று கேட்கிறாய் அல்லவா? அந்த பொருள் விரலி மஞ்சள். என் செல்ல குழந்தையே, விரலி மஞ்சளை நீ உன் தலையணைக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகள் எல்லாம் வெளியே பறந்து ஓடிவிடும். நேர்மறையான சக்திகள் எல்லாம் உனக்குள்ளே வந்துவிடும். இந்த நாளை நீ நிம்மதியாகவும் பயமில்லாமலும் வாழ வேண்டும். உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை கிடைக்க வேண்டுமென்றால் இதை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும். ஒருவர் நிம்மதியாக தூங்கி எழுந்தால்தானே எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்ய முடியும். நிம்மதியான உறக்கம் இல்லை என்றால் அதன் பிறகு நமக்கு பயமும் கவலைகளும் அதிகமாக இருக்கும். அதனால் என் செல்ல பிள்ளை, நீ நிம்மதியாக உறங்க வேண்டியது மிக மிக அவசியம். என் அன்பு குழந்தையே, நீ உறங்கும் பொழுது இந்த கருப்பன் உன்னை ஆற்றுப்படுத்தி உன்னுடைய மனதை குழப்பங்களிலிருந்து விலக்கி நேர்மறையான எண்ணங்களை உன்னிடத்திலே அதிகமாக விதைக்கப் போகிறேன். என் செல்லமே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த ஆசைகள் எல்லாம் உனக்கு உடனே நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உனக்கு எதிரிகள் என்றும் துரோகிகள் என்றும் சிலர் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் இனிமேல் உன் அருகில் வந்து நிற்கக்கூட பயப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் அருகில் வரும்போது நான் உனக்கு அருகில் இருந்து அவர்களுக்கான பயத்தினை அங்கே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை உன்னால் உணரவும் நான் செய்ய போகிறேன். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் செயல்பாடுகளைக் கண்டு உனக்கே நிச்சயமாக ஆச்சரியங்கள் ஏற்படத்தான் போகிறது. எப்படி இது போன்றெல்லாம் நடக்கிறது, நாம் எதுவுமே செய்யாமல் நமக்கு இப்படி நன்மைகளாக நடக்கிறதே என்று நீயாகவே மலைத்து நிற்கத்தான் போகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாறிவிடத்தான் போகிறது. என் தங்க பிள்ளை, நாளை நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்காக நீ காத்திருக்கப் போகிறாய். அந்த மாற்றமானது உனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதை இந்த கருப்பன் முன்னின்று நானாகவே நடத்தி கொடுக்க போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாய் என்பது இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா?
அதனைத்தான் நாளை நான் செய்து கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் சொல்லாமலேயே என்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதனால் நீ கவலைப்படாமல் இரு. இன்று இரவு உன்னுடைய உறக்கத்தை நீ நிம்மதியாக தூங்கு. நிம்மதி மட்டும் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் எல்லாமே அவர்களுக்கு கிடைத்துவிடும். இதற்கு முன்பு நீ உன்னுடைய இரவு நேர தூக்கத்தை அடிக்கடி தொலைத்து விடுகிறோமே, நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் சென்று விடுகிறதே, எத்தனை நாட்கள்தான் இதுபோல் இருப்பது, நம்முடைய உடல் என்னவாகிறது, நமக்கு ஏதாவது செய்து விட்டார்களா என்றெல்லாம் நீ உனக்குள் பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் மறந்துவிடு. இன்று அப்பன் சொன்ன விஷயத்தை உன் தலைக்கு அடியில் வைத்து நீ தூங்கு. உனக்கு எப்படிப்பட்ட தூக்கம் இருக்கிறது, எப்படிப்பட்ட நிம்மதி இருக்கிறது என்பதை நாளை விடியலில் நீ எழுந்திருக்கும் பொழுதுதான் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் நீ அத்தனை மன நிம்மதியோடு உறங்கப் போகின்றாய். இந்த கருப்பனும் உனக்கு அருகில் இருந்து உன்னை நல்ல ஆறுதலை கொடுத்து தூங்க வைக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருப்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள். அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை என்னை நம்பிக்கையோடு உணர்ந்து கொண்டாயானால், என்னுடைய வாக்கினை நிச்சயமாக நீ கேட்பாயானால், உனக்குள்ளே வருகின்ற உற்சாகமும் உனக்குள்ளே இருக்கின்ற புத்துணர்ச்சியும் உனக்குள்ளே இருக்கின்ற மன தெளிவும் மிக பெரிய தைரியத்தையும் மன வலிமையையும் கொண்டு வந்து கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்லமே, இந்த கருப்பன் எப்பொழுதுமே அன்புக்கு அடிமையாக இருப்பவன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் நான் எப்பொழுதுமே உனக்கு காவலாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறித்தானே ஆக வேண்டும். எல்லா நாட்களும் இப்படியே இருந்தால் அதற்கு முடிவு என்ற ஒன்று எங்கே இருக்கிறது என்று நீ சிந்திக்கின்ற நேரத்தில்தான் இந்த கருப்பன் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த விரலி மஞ்சள் என் செல்ல குழந்தைக்கு எல்லா செல்வ வளங்களையும் உடல் நலனையும் கொண்டு வந்து கொடுக்கும். நீ வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி விடுவாய். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நேர்மறையான எண்ணங்களாக மாறிவிடும். ஏன் இத்தனை நாளும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், நிம்மதியில்லாமல் எதையெதையோ நினைத்து கொண்டிருந்தோம், அதுவெல்லாம் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். அது மட்டுமல்ல, இனி உனக்கு எந்த ஒரு பயமும் இருக்கப் போவது இல்லை. இதற்கு முன்பு நீ செய்த தவறுகள் எல்லாம் உன் கண் முன்னே வந்து நிற்கும். இனிமேல் ஒருபோதும் இது போன்ற எண்ணங்களை எல்லாம் நினைக்கக்கூடாது என்பதையும் நீயாகவே புரிந்து கொண்டு விடுவாய். என் தங்கமே, மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கத்தான் செய்யும். எல்லோருடைய எண்ணங்களும் எல்லோருடைய உடல் நிலைகளும் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஒருவருக்கு ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை போலவே மற்றவருக்கும் நடக்கும் என்று நம்மால் உறுதியாக சொல்லிவிட முடியாது அல்லவா? முதலில் அந்த தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். அதே சமயத்தில் என்ன நடந்தாலும் ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீயாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த கருப்பன் கொடுத்து விடுவேன். அதனால் உனக்கு எந்த ஒரு பயமும் இனி வேண்டாம். என் தங்கமே, பிறப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. இன்று பிறந்த நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். நாளை இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக வரும். இன்று நாம் பார்ப்பவர்களெல்லாம் நாளை பார்க்க முடியுமா என்பது எல்லாம் நிச்சயம் கிடையாது. அதற்காக நமக்கு எப்பொழுது இறப்பு வரும் என்று அதையே நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருந்தால் அது சாத்தியம் இல்லாத விஷயம் அல்லவா? உன்னால் எப்பொழுதுமே இதையே நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் உன் மனதில் இருந்து விட்டால் எப்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும்? என் தங்கமே, வாழும் வரை நாம் நன்றாக வாழ்வோம் என்ற மனநிலை வந்தால்தான் உனக்கான நம்பிக்கை பிறக்கும். இந்த எண்ணமானது உன் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒருவருடைய விதியினை யாராலும் மாற்ற முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ பிறக்கும் பொழுது உனக்கானது எல்லாம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இன்று எப்படி உன்னுடைய வேலைகளை எல்லாம் நீ செய்து வருகிறாயோ அதுபோலத்தான் உனக்கான காலம் வரும்போது நீ இங்கிருந்து சென்றுதான் ஆக வேண்டும். அதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அனுபவித்து வாழ வேண்டும். இதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உனக்கு இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் வராமல் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நாம் என்ன அடைய நினைக்கின்றோமோ அது எல்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இந்த கருப்பன் உனக்கான நல்ல தெளிவினை புகட்டத்தான் இந்த பொருளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் பிள்ளையே, அது என்ன பொருள் என்று கேட்கிறாய் அல்லவா? அந்த பொருள் விரலி மஞ்சள். என் செல்ல குழந்தையே, விரலி மஞ்சளை நீ உன் தலையணைக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகள் எல்லாம் வெளியே பறந்து ஓடிவிடும். நேர்மறையான சக்திகள் எல்லாம் உனக்குள்ளே வந்துவிடும். இந்த நாளை நீ நிம்மதியாகவும் பயமில்லாமலும் வாழ வேண்டும். உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை கிடைக்க வேண்டுமென்றால் இதை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும். ஒருவர் நிம்மதியாக தூங்கி எழுந்தால்தானே எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்ய முடியும். நிம்மதியான உறக்கம் இல்லை என்றால் அதன் பிறகு நமக்கு பயமும் கவலைகளும் அதிகமாக இருக்கும். அதனால் என் செல்ல பிள்ளை, நீ நிம்மதியாக உறங்க வேண்டியது மிக மிக அவசியம். என் அன்பு குழந்தையே, நீ உறங்கும் பொழுது இந்த கருப்பன் உன்னை ஆற்றுப்படுத்தி உன்னுடைய மனதை குழப்பங்களிலிருந்து விலக்கி நேர்மறையான எண்ணங்களை உன்னிடத்திலே அதிகமாக விதைக்கப் போகிறேன். என் செல்லமே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னிடத்தில் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்த ஆசைகள் எல்லாம் உனக்கு உடனே நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உனக்கு எதிரிகள் என்றும் துரோகிகள் என்றும் சிலர் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் இனிமேல் உன் அருகில் வந்து நிற்கக்கூட பயப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் அருகில் வரும்போது நான் உனக்கு அருகில் இருந்து அவர்களுக்கான பயத்தினை அங்கே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை உன்னால் உணரவும் நான் செய்ய போகிறேன். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் செயல்பாடுகளைக் கண்டு உனக்கே நிச்சயமாக ஆச்சரியங்கள் ஏற்படத்தான் போகிறது. எப்படி இது போன்றெல்லாம் நடக்கிறது, நாம் எதுவுமே செய்யாமல் நமக்கு இப்படி நன்மைகளாக நடக்கிறதே என்று நீயாகவே மலைத்து நிற்கத்தான் போகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாறிவிடத்தான் போகிறது. என் தங்க பிள்ளை, நாளை நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்காக நீ காத்திருக்கப் போகிறாய். அந்த மாற்றமானது உனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதை இந்த கருப்பன் முன்னின்று நானாகவே நடத்தி கொடுக்க போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாய் என்பது இந்த அப்பனுக்கு தெரியும் அல்லவா? அதனைத்தான் நாளை நான் செய்து கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் சொல்லாமலேயே என்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதனால் நீ கவலைப்படாமல் இரு. இன்று இரவு உன்னுடைய உறக்கத்தை நீ நிம்மதியாக தூங்கு. நிம்மதி மட்டும் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்து விட்டது என்றால் எல்லாமே அவர்களுக்கு கிடைத்துவிடும். இதற்கு முன்பு நீ உன்னுடைய இரவு நேர தூக்கத்தை அடிக்கடி தொலைத்து விடுகிறோமே, நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் சென்று விடுகிறதே, எத்தனை நாட்கள்தான் இதுபோல் இருப்பது, நம்முடைய உடல் என்னவாகிறது, நமக்கு ஏதாவது செய்து விட்டார்களா என்றெல்லாம் நீ உனக்குள் பயந்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் மறந்துவிடு. இன்று அப்பன் சொன்ன விஷயத்தை உன் தலைக்கு அடியில் வைத்து நீ தூங்கு. உனக்கு எப்படிப்பட்ட தூக்கம் இருக்கிறது, எப்படிப்பட்ட நிம்மதி இருக்கிறது என்பதை நாளை விடியலில் நீ எழுந்திருக்கும் பொழுதுதான் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் நீ அத்தனை மன நிம்மதியோடு உறங்கப் போகின்றாய். இந்த கருப்பனும் உனக்கு அருகில் இருந்து உன்னை நல்ல ஆறுதலை கொடுத்து தூங்க வைக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருப்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உன் வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டிய விஷயம் வேறு எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள். அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் எல்லாம் என் பிள்ளை என்னை நம்பிக்கையோடு உணர்ந்து கொண்டாயானால், என்னுடைய வாக்கினை நிச்சயமாக நீ கேட்பாயானால், உனக்குள்ளே வருகின்ற உற்சாகமும் உனக்குள்ளே இருக்கின்ற புத்துணர்ச்சியும் உனக்குள்ளே இருக்கின்ற மன தெளிவும் மிக பெரிய தைரியத்தையும் மன வலிமையையும் கொண்டு வந்து கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்லமே, இந்த கருப்பன் எப்பொழுதுமே அன்புக்கு அடிமையாக இருப்பவன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் நான் எப்பொழுதுமே உனக்கு காவலாக நின்று கொண்டுதான் இருக்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறித்தானே ஆக வேண்டும். எல்லா நாட்களும் இப்படியே இருந்தால் அதற்கு முடிவு என்ற ஒன்று எங்கே இருக்கிறது என்று நீ சிந்திக்கின்ற நேரத்தில்தான் இந்த கருப்பன் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த விரலி மஞ்சள் என் செல்ல குழந்தைக்கு எல்லா செல்வ வளங்களையும் உடல் நலனையும் கொண்டு வந்து கொடுக்கும். நீ வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறி விடுவாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.